இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தமிழக அரசு இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முழுமையாக வந்து பார்த்துடலாம். ஓகே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய சீரிய முயற்சியால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை பயிலும் மாணவருடைய கல்வித்தரத்தை உயர்த்தும் பொருட்டு பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மாணவருடைய கற்றலில் எந்தவித தொய்வும் ஏற்படாத வண்ணம் அவர்களுக்கான உதவித்தொகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் அனைத்தும் தங்கு தடையின்றி மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நேரடி பயனாளர் பரிவர்த்தனை டிபிடி முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் எல்லாமே வந்து பார்த்தா டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாக வந்து பண்ணிட்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க இப்பணியினை எளிமைப்படுத்தும் விதத்தில் வரும் கல்வியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு முதல் ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி மூலமாகவே வங்கி கணக்குகள் தொடங்கிடும் வசதி தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. அத்தருணத்திலேயே ஆதார் புதுப்பித்தல் செய்யப்பட்டு ஆதார் பதிவினை வங்கிக் கணக்குடன் இணைக்கும் பணியும் மேற்கொள்ளப்படும். இதன் வாயிலாக பெற்றோர்கள் மற்றும் மாணவருடைய சிரமம் பெருமளவில் குறைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வரும் கல்வியாண்டு முதல் ஸோ சிக்ஸ்த்து படிக்கிறேன்னா உங்களுடைய ஸ்கூல்லேயே வந்து பேங்க் புக் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க, உங்களுக்கு ஆதார் கார்டு அப்டேட் பண்ணி ஆதார் மற்றும் பேங்க் வந்து பார்த்தா லிங்க் பண்ணி அவங்க ஸ்கூல் மூலமே வந்து பண்ண போகிறாங்க. மேலும் பள்ளியில் பயிலும் மாணவருடைய உதவித்தொகையினை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி படிப்பை முடித்து உயர்கல்வி பயில்வதற்கு விண்ணப்பிக்கும் நேர்விலும் வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் தருணத்திலும் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் இருப்பிடம், முதல் தலைமுறை பட்டதாரி இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நால்வகை சர்டிஃபிகேட்டுமே சம்பந்தப்பட்ட ஸ்கூல் மூலமாக பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே இப்போ வரைக்கும் நீங்கள் அரசு இசேவை மையம் மூலமாக அப்ளை பண்ணிருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு இஎம்ஐ போர்ட்டல் மூலமாக அப்டேட் பண்ணி உங்களுக்கு இந்த நாலு சர்டிஃபிகேட்டுமே ஸ்கூல் மூலமாகவே வந்து அப்ளை பண்ண தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு அஞ்சு அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஸ்கூல்லேயே வந்து பார்த்தா ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் புக் கூட ஆதார் கார்டு லிங்க் பண்ணி தராங்க. பேங்க் புக்கை புதுசாக க்ரியேட் பண்ணுறாங்க. இன்கம், நேட்டிவ் கம்யூனிட்டி, அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கிராஜுவேட், இந்த மாதிரி நாலு சர்டிஃபிகேட்னு ஸ்கூல் மூலமாகவே இதுக்கப்புறம் அப்ளை பண்ண தர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வரும் கல்வியாண்டு முதல் இந்த ஒரு புதிய நடைமுறை வந்து தொடங்க போன்றதை இதன் மூலமாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.